ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் உறவுகள் என்னும் இந்த வட்டத்தில் பல்வேறு விதமான மனிதர்களை ஒவ்வொரு நாளும் நாம் சந்தித்து கொண்டே இருக்கிறோம். சில மனிதர்களை ஏன் இந்த வாழ்க்கையில் நாம் சந்தித்தோம் என்ற கேள்விகள் நமக்கு தோன்றுகிறது. சில மனிதர்களை நாம் சந்திக்காமலே இந்த வாழ்க்கையிலிருந்து சென்று விட்டிருக்கலாமே என்ற ஒரு உணர்வும் நம்ம பல மனிதர்களை பற்றி நாம் சிந்திக்கிற போது தோன்றுகிறது. ஏனெனில் நாம் வாழுகிற இந்த வாழ்க்கையில் பல்வேறு மனிதர்கள் நம்மோடு இருப்பார்கள். பல்வேறு மனிதர்கள் நமக்கு பாசம் காட்டுவார்கள். பல்வேறு மனிதர்கள் நமக்கு அன்பை அதிகமாக பொழிவார்கள். எந்த மனிதர் எந்த நேரத்தில் என்ன செய்வான் என்பது நம் ஒருவருக்குமே தெரியாத புதிராகவே இந்த உலகிலே நாம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை இன்றைய இறைவார்த்தையிலே நாம் படிக்க கேட்டோம், யூதாசு இஸ்காரியோத்து. இந்த யூதாஸ் இஸ்காரியோத்து என்பவன் ஆண்டவர் இயேசுவை காட்டிக் கொடுப்பதற்கான முயற்சியிலே அவர் அதிகமாகவே ஈடுபட்டு கொண்டே இருக்கிறான். ஆண்டவர் இயேசுவுக்கு தெரியாத ஒரு காரியம் அல்ல. ஆண்டவர் இயேசுவுக்கு நன்றாகவே தெரியும் இந்த யூதாஸ் இஸ்காரியோத்து நம்மை ஒரு நாள் காட்டி கொடுப்பான் என்றும். ஆனால் காட்டி கொடுப்பான் என்று தெரிந்தும் கூட ஆண்டவர் இயேசு இந்த யூதாஸ் இஸ்காரியோத்திலே அன்பையும் பாசத்தையும் அதிகமாக அவர் பொழிந்து கொண்டே இருக்கிறார். ஆண்டவர் இயேசு நடந்து சென்ற பயணங்கள், ஆண்டவர் இயேசு நற்செய்தி அறிவித்த நேரங்கள் அனைத்திலுமே இந்த 12 சீடரில் ஒருவரான யூதாஸ் இஸ்காரியோத்தும் ஆண்டவர் இயேசுவோடு அவன் பயணம் செய்கிறான். எவ்வளவு அதிகமான ஒரு பாசத்தை, எவ்வளவு அதிகமான அன்பை ஆண்டவர் இயேசுடமிருந்து இந்த யூதாஸ் இஸ்காரியோத்து பெற்றிருக்க வேண்டும். எவ்வளவு அதிகமான நன்மைகளை, ஆசிரை ஆண்டவர் இயேசு அவனுக்கு கொடுத்திருக்க வேண்டும். ஆனாலும் இந்த யூதாஸ் இஸ்காரியோத்து ஒரு 30 வெள்ளி காசுக்காக ஆண்டவர் இயேசுடைய இந்த உண்மையான அன்பை, ஆண்டவர் இயேசுடைய உண்மையான பாசத்தை அப்படியே அந்த 30 வெள்ளி காசுக்குள் அவன் சுற்றி சுருக்கி விடுகிறான். இறை இயேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அப்படி என்றால் ஆண்டவர் செய்த குற்றம்தான் என்ன? ஆண்டவர் இயேசுவை 30 வெள்ளி காசுக்கு மதிப்பற்றவராக ஆண்டவர் இயேசு மாறிவிடுகிறார். எனவே நாம் வாழுகிற இந்த வாழ்க்கையில் எதிரிகள் அதிகமாகவே நாம் சந்திக்கிறோம். இந்த எதிரிகள் என்பவர்கள் நேரடியாகவே இது தவறு என்று சுட்டிக்காட்டக்கூடியவர்கள். ஆனால் இன்னும் அதிகமான மனிதர்களிலே இந்த துரோகம் செய்யக்கூடிய மனிதர்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கிறோம். எப்பொழுது எந்த நேரத்தில் எப்படி மாறுவார்கள் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒருபோதுமே அவர்களை கணிக்க முடியாது. நாம் திடீரென்று எதிர்பாராத சூழலிலே நம்மை காட்டி கொடுக்கக்கூடிய மனிதர்களுடைய இந்த உலகிலும் நாம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாக ஒரு முறை அல்ல, 1000 முறை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு நல்ல செயலை நாம் செய்கிற போது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நாம் செய்யக்கூடிய செயல் ஒரு மனிதரை வாழ்வை பாதிக்கிறது, ஒரு மனிதனுக்கு எதிராக செயல்பட்டிருக்கிறது என்றால் 1000 முறை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது சரியாகத்தான் நாம் செய்கிறோமா அல்லது தவறாகத்தான் நாம் செய்கிறோமா என சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லாம் முடிந்த பிறகு, கைமீறி போன பிறகு யூதாஸ் தன்னால் இந்த உலகிலே அவன் வாழ முடியாதவனாக தன்னுடைய வாழ்க்கையை அவன் மாய்த்து கொள்கிறான். கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, 30 வெள்ளிக்காசுகள் ஆண்டவர் இயேசுடைய அன்புக்கு மேலல்ல. ஆண்டவர் இயேசுடைய அன்புதான், பாசம்தான் இந்த 30 வெள்ளி காசுக்கும் அதிகமாக இருக்கிறது. ஆகவே இந்த 30 வெள்ளி காசுகள் நமக்கு சொல்லும் செய்தி என்ன? நாம் வாழுகிற இந்த வாழ்க்கையில் ஒருவரை அன்பு செய்கிறோம் என்றால், ஒருவருக்கு பாசத்தை கொடுக்கிறோம் என்றால், கடைசி வரை உயிர் போகிற வரைக்கும் அந்த உண்மையான பாசத்தை, உண்மையான அன்பை ஒருவர் மற்றவருக்கு நாம் கொடுப்போம். ஏனெனில் நம்பிக்கை துரோகம் என்பது ஒரு மனிதனுடைய பாசத்தை அன்புக்கு விரிசலாகவே அது மாறிவிடுகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் உண்மையான அன்பு, உண்மையான பாசத்தை நாம் கொடுப்போம். அதில்தான் நம்முடைய குடும்ப உறவுகள் அடங்கியிருக்கிறது. அத்தகைய உறவுகள் தான் ஆண்டவர் இயேசுடைய வல்லமையும் ஆசீரும் நிறைவாக இருக்கின்ற சிந்தனையோடு இந்த பலியிலே நாம் இணைந்து மன்றாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.